குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆமா.
என் கூட பிறந்தவங்க அவங்க. ஃபர்ஸ்ட்டு பிரதராக இருந்தாங்க, இப்போ எனக்கு அக்கா.
ஃபர்ஸ்ட் நான் வந்து சொன்ன விஷயமே வந்து நான் இவங்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன். என் வீட்டில் யாருக்கிட்டுமே சொல்லல. நான் தனியாக கூப்பிட்டு எனக்கு இந்த மாதிரி ஆகுதுடா, நான் இப்படிதான் இருக்கேன்.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சில நேரத்தில் வந்து அண்ணன் இல்லையே அப்படின்லாம் சொல்லி ஃபீல் பண்ணுவோம். அந்த இது வந்து இவங்க அக்காவாக கொடுத்துட்டாங்க. அண்ணனா இருந்து பாதி பார்த்துட்டோம், கொஞ்சம் அக்காவாக இருந்து ட்ராவல் பண்ணுவோம் அப்படின்றது தான் எங்கள் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணேன்.
என்னோட முன்னாடி பேர் வந்து பரத் இருந்தது, இப்ப கண்ணம்மான்னு வச்சிருக்கேன். வச்ச பேரே வந்து இவன் தான்.
அப்படியா? கண்ணம்மான்ற பேர்
கண்டிப்பா இவன் தான் வச்சான். என்னுடைய ஐடியை ஓபன் பண்ணி கண்ணம்மா அபிஷியல்னு வச்சான்.
ஃபேஸ் கொஞ்சம் ரீச் ஆகும்போது தெரிய ஆரம்பிக்கும். தெரிய ஆகும்போது ரோட்டில் போகும்போது கண்ணம்மா நல்லா வீடியோ பண்ணுற, கண்ணம்மா அக்கா நிறைய வீடியோ பண்ணுறீங்க.
ஃபர்ஸ்ட் நான் பாயா நடந்து போவேன், பேக் மாட்டிட்டு ஆஃபீஸ் பாய் வேலைக்கு போனேன் பேங்க்ல. இப்போ நான் இந்த ட்ரெஸ் பார்க்கும் போது என்ன பண்ணுவாங்க, ஒரு மாதிரியா பார்ப்பாங்க.
சில பேர் பார்த்தானா சந்தோஷப்படுவாங்க, எப்படி இந்த பையன் மாதிரியா இருக்கிற, நானே உன்னை லவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தில எடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய பேர்லாம் இப்போ நானே பார்த்துருக்கேன் நிறைய.
நாங்கள் ரெண்டே பேர் தான். எங்க வீட்டில் ஃபர்ஸ்ட் மேரேஜ் இவனுக்கு மட்டும்தான். இதுக்கப்புறம் எங்க வீட்டில் மேரேஜ்ன்னு யாருக்கும் கிடையாது. அதை நான் கிராண்டா பண்ணணும்னு ஏற்கனவே மேரேஜ் நினைச்சு வச்சிருந்தேன். உன் பையன் கல்யாணத்துல இந்த மாதிரி பொண்ணு மாதிரி நிக்க வச்சுட்டியே, அது உனக்கு பெருமையா அப்படின்னு கேட்டிருக்காங்களாம். கஷ்டப்பட்டிருக்காங்க எங்க அம்மா. இந்த மாதிரி வந்து கேட்டாங்க.
என்னையே கேட்குறாங்க, நான் கூட பிறந்த தம்பி அவங்க லவர் அவரு அழகா இருக்காரு அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. இதோ பாருடா 9 கூட ஒரு பையன் போறான். நான் அவனை கூப்பிட்டே சொல்லுவேன், இங்க வாடா அப்படின்னு. டேய் என் அக்காடா, அவங்க கூட பிறந்த அக்காடா அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லுவேன். Bro bro sorry bro sorry bro, இல்லை ப்ரோ. இப்போ நானே பைக்ல உங்க கூட போயின்னு இருக்கும் போது சும்மா அப்படின்லாம் கூப்பிடுவாங்க, கண்ணடிப்பாங்க அப்படின்னுவாங்க.
அதுதான் நான் கேட்க வந்தேன்.
நல்லா இருக்கீங்க, எவ்வளோ உங்க ப்ரைஸு,
ஓ, அப்படியே உங்கள்கிட்ட கேட்பாங்களா?
கண்டிப்பா கேட்கறாங்க.
அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. நிறைய பேர் கேட்பாங்க.
இன்ஸ்டால நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பார்வைன்றது செக்ஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
இப்போ அவங்க போவாங்க ரோட்ல நடந்து முன்னாடியே பைக்ல வந்து டீஸ் பண்ற மாதிரி இருக்கும். கஷ்டப்பட்டு சும்மா நிட்டுட்டு இப்போ நீ இது பண்ணாதான் நான் உன்னை விடுவேன், காசு கூட தந்துடுறேன், அவங்க அதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. நம்ம கிட்ட கஷ்டமா இருக்கும்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட யார் இருந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அதாவது ஒரு 5-6 ரீல் தள்ளும் போது ஆட்டோமேட்டிக்காக அவர் ரீல் வந்து வாண்டடாக வந்துட்டே இருக்கும் இப்போ எல்லாரோட இன்ஸ்டாகிராமுக்கும். ஸோ விமல் ப்ரோ தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் பிரதர்.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
ஸோ அதாவது இப்போ தான் ரீசெண்டாக வந்து நான் உங்களோட இன்ஸ்டாகிராம் எல்லாமே வரிசையாக வந்து பார்த்துட்டே வரேன். முன்னாடி வந்து எனக்கு பேர் தெரியாது, ஆனால் அந்த மீம்ல தான் ஷேர் பண்ணுவாங்கல்ல, அதில் நிறையா உங்களை தான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் உங்களோட வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டே வந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு உங்களை பற்றி சொல்லுங்கள், என்ன பண்ணுறீங்க, ஃபேமிலி எப்படி வளர்ந்தீங்க, எங்கே படித்து வந்தீங்க அப்படிங்கிறது.
நம்ம ஸ்கூல் 9th வரையும் படித்தோம். வீட்டாண்ட இருக்கிற ஸ்கூலில் தான் படித்தோம். படிச்சுட்டு நம்மளுக்கு அது மேலே படிப்பேறல, நம்மளுக்கு சினிமா மேலே இன்ட்ரெஸ்ட்டு கொஞ்சம். சரி மூவிலாம் போய் என்ன ட்ரை பண்ணலாம், ஆடிஷன்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய ஆடிஷன் போயிருக்கோம்.
அதெல்லாம் இதுவாகல. சரி, நம்மளுக்கான வீட்டாண்ட எல்லாரையும் என்டர்டைன்மெண்ட் பண்ணோம், ஒரு மைண்ட் தாட்டு. எல்லாரையும் ஜாலியாக வீட்டாண்டே எல்லாரையும் கலாய்ச்சின்னு எல்லாரையும் சிரிச்சுன்னு இருப்போம். நம்ம சிரிக்கிறத ஒரு கண்டென்ட் அது பண்ணலாமே அப்படின்னு சொல்லி ரீல்ஸில் இறங்கணும். ரீல்ஸில் இறங்கி அப்படியே ஜாலியாக பண்ணிக்கின்னு அப்படியே எல்லாரையும் சிரிக்க வச்சுன்னு
இப்போ உங்களுக்குன்னு ஒரு டீமு பாய்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சுட்டு ஜாலியா.
எல்லாம் செட் ஆயிடுச்சு. எல்லா பாய்ஸ்னா பாய்ஸ்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
அது அப்புறம் vaanavil boys எல்லாமே
ஸோ உங்களை பத்தி சொல்லுங்க நீங்க.
என் பேர் கண்ணம்மா. நான் வந்து ஸ்கூல் படித்தேன், தேகரா ஸ்கூல் படித்தேன். 10த்தோட முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் இஷ்யூ ஆனதால் நான் படிக்கலை. அதோட நான் வீட்டிலே கண்டினியூ ஆகிட்டேன்.
ஸோ நீங்க ரெண்டு பேரும் கூட பிறந்தவங்க தானா?
ஆமாம்.
என் கூட பிறந்தவங்க அவங்க.
அப்படியா? Super super
first பிரதராக இருந்தாங்க, இப்போ எனக்கு அக்கா.
super super. So இந்த ஒரு மாற்றம் தான் ஆக்சுவலாக இப்போ நிறைய பேருக்கு வந்து வேணும். ஆக்சுவலாக இந்த ஒரு அக்செப்டன்சி அப்படிங்கிறது தான் நிறைய பேர்கிட்ட இப்போ இல்லாதனால தான் இவங்களோட சமூகத்தில் வந்து என்ன மாதிரியான நிலைமைக்கு போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ஒரு அக்செப்டன்சி எல்லாருக்குமே இருந்துச்சு அப்படின்னோம்னா ஸோ அவங்களுக்கான ஒரு மாற்றம் வரும், வாழ்வியல் எல்லாமே வரும். அந்த விதத்தில் அவங்களை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் அக்செப்ட் பண்ணி எடுத்துக்கிட்டதுக்கு.
நான் சின்ன வயசுலேருந்து பார்க்குறேன், அவங்க எந்த இஷ்யூவாக இருந்தாலும் அம்மா அதுக்கப்புறம் சொல்கிறது தான் இதெல்லாம் என்கிட்ட தான் சொல்லுவாங்க. நான் இவங்களுக்கு தெரியாமல் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் நான் கண்டிப்பாக அவங்களுக்கு பண்ணுவேன். என்ன
அப்படி நீ அப்புறம் ஃபர்ஸ்ட் இவங்களாம் சொன்னீங்க.
ஃபஸ்ட்டு என்னோட நான் எனக்கு தெரிய வரும்போது ஃபஸ்ட்டு நான் வந்து சொன்ன விஷயமே வந்து நான் இவங்ககிட்ட தான் ஃபஸ்ட்டு சொன்னேன். என் வீட்டில் யாருக்கிட்டுமே சொல்லல.
ம்.
நான் தனியாக கூப்பிட்டு எனக்கு இந்த மாதிரி ஆகுதுடா, நான் இப்படி தான் இருக்கேன், நான் இப்படி தான் இருக்க போகிறேன் அப்படி.
என்ன வயசுல சொன்னீங்க?
நான் 7th படிக்கும் போது என்னோட வயசு வந்து 12 வயசு.
அப்ப இவருக்கு என்ன வயசு இருந்திருக்கும்?
அப்போ அவனுக்கு வந்து 11, ஒரு
11
ஒரு வருஷம் டிஃபரன்ஸ் தான்.
வருஷம் தான் டிஃப்ரெண்ட்டு.
ஒரு வருஷம் தான் டிஃப்ரெண்ட்.
சரி, ஓகே.
அவன் என்னோட அவன் தான் மெச்சூர்டு. அதனால எதா இருந்தாலும் அவன் தான் பார்த்துப்பான். என்னை வந்து நான் அக்கான்றதோட அவன் தான் எனக்கு டேட் மாதிரி. எனக்கு
ஸோ அப்போ உங்களுக்கு என்ன தோணுச்சு ப்ரோ? ஏன்னா அந்த டைம்ல நமக்கு அந்த ஒரு புரிதல் இருக்காது.
புரிதல் இருக்காது, அப்சர்வ் பண்ணிக்க தெரியும். ஒரு இப்போ குழந்தைங்களுக்கு கூட ஒன்று சொன்னால் அது சில குழந்தைங்க புரிஞ்சிக்க தெரியும், சில குழந்தைங்க புரிஞ்சிக்காது. நம்ம சொன்னும் போது அது அப்போதைக்கு எனக்கு தெரியல. அப்படியே பழக பழக அப்புறம் நம்மளுக்கும் ஒரு ஏஜ் மெச்சூர்ட் ஆகும்போது நிறைய வீடியோஸ்லாம் பார்ப்பேன். அவங்களுக்குலாம் சப்போர்ட் பண்ண ஆள் இருக்காது. சரி, யாருக்கு யாரும் சப்போர்ட் பண்ணல, எல்லாரும் வீட்டில் அச்சு தோத்துறாங்க அப்படின்னு வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன் யூடியூப்ஸ்லேயே. சரி, அப்பயே பார்த்துருப்பேன், நம்மளாம் எல்லாருக்கும் தெரியும். சரி, நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, நம்ம கூட பிறந்தவங்களா சப்போர்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி தான் எங்கள் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணேன்.
வீட்ல எப்படி அக்செப்ட் பண்ணி அதுக்கான இது கொடுத்தாங்க?
இன்ன வரைக்கும் அப்செட்டே பண்ணல. நான் மாற மாற என்ன ஆகுது, அது ஏற்றுக்குனாங்க. இருந்தாலும் வந்து வெளியே சொல்றது வந்து இஷ்யூ ஆகி என்னை திட்டுவாங்க. நீ இந்த மாதிரி பண்ற, இந்த மாதிரி ட்ரெஸ் போடுற, இப்போ கூட நான் உன்னை அந்த மாதிரிலாம் விட மாட்டேன், நீ எனக்கு என் பையனாக தான் நீ எனக்கு வேணும், நான் உன்னை வந்து இப்படிலாம் நான் பார்க்க மாட்டேன், இல்லை நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ நீங்க அந்த டைம்ல ஃபேமிலினா இது வந்து ஒரு ஹார்மோன் சேஞ்சஸ் தான். இது வந்து யார் மேலேயும் யாருமே தப்பு சொல்லக்கூடிய ஒரு இது கிடையாது.
தப்பு சொல்ல முடியாது.
இது வந்து ஒரு ஹார்மோன் சேஞ்சஸ். இது வந்து நம்ம வற்புறுத்தி யாரையும் வந்து எதுவும் பண்ண வைக்க போறது இல்லை. ஸோ அந்த டைம்ல வீட்ல என்ன சொன்னீங்க? நீங்க எப்படி கன்வின்ஸ் பண்ணீங்க வீட்ல?
அந்த டைம்ல இப்போ நம்ம எப்படி ரீல்ஸ்ல ஃபன் பண்ணி இது பண்றோம், அந்த மாதிரி சண்டை இருக்கும்போது நாங்கள் பண்ண ரீல்ஸ் பண்ணி ஃபன் பண்ணிருப்போம். அப்படியே ஃபன் பண்ணி அவங்க கிட்ட அந்த ஃபன் எடுத்துன்னு போயிடும். அப்படியே சொல்லும்போது அப்படியே அதை பத்தி பேச மாட்டாங்க. திரும்பி நான் ரோட்ல பார்த்துட்டுனா உன் பையன் எப்படி இருக்கான் அந்த மாதிரி பேசுறாங்களே, அதை வந்து அம்மாண்ட சொல்லும் போது தான் நான் திரும்பி அவங்க டென்ஷன் ஆகி கத்துறதா இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ உங்க பையன் அந்த மாரி இருக்கிறான்னா, வெளியில யாருன்னா அந்த மாரி யாருன்னா அவனை பத்தி பார்த்தா கூட உங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. அம்மா அப்பாவுக்கு அந்த மாரி சொல்லாதீங்க. அந்த மாரி சொன்னா தான் பையன் வந்து அந்த மாரி இருந்தாதான் அவங்களுக்கு கஷ்டம் தெரியும். சொல்றவங்களுக்கு சொல்றேன், ரோட்ல பார்த்து சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு சொன்னா.
ஓ அப்படியா? நீங்க ரோட்ல போகும்போது பார்த்துட்டு போய் உங்க அம்மா சொல்லுவாங்க.
என்கிட்ட நல்லா பேசுவாங்க, நீ அழகா இருக்க, எப்படி நீ தான், நீ வந்து ஒரு வரம் கிடைக்கிறதே வரம் உங்க அம்மாக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா என்னை வந்து தப்பா சொல்றது, உன் பையனை ஏன் இந்த மாதிரி விட்டுட்ட, இந்த மாதிரி தள்ள பூ வச்சுட்டு போறது, ட்ரெஸ் பண்ண போறது, எதுக்கு அந்த மாதிரி விட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து எங்க அம்மா வந்து கேட்டுட்டு வந்து என்னை கேட்பாங்க, எனக்கு வெளியே போவே அசிங்கமா இருக்கு, எனக்கு என்னால முடியல, ஏன் எல்லாரும் வந்து ஒரு மாதிரியா பேசுறாங்க, நீ இந்த மாதிரிலாம் இருக்காது, எல்லாம் என்னை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லுவாங்க.
அதால நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் உங்க வீட்லயே அந்த மாரி இவங்கள மாரி இருந்தாங்கன்னா, வேற யாருன்னா சொன்னாங்கன்னா உங்களுக்குள்ளேயே நீங்க வச்சுக்கோங்க. அவங்க அம்மா அப்பாண்டா போயிட்டு யார்கிட்ட சொல்லாதீங்க. அது எவ்வளவு பெரிய தப்பு அது.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ நீங்க அதே ஏரியால தான் இருந்துட்டு இருக்கீங்க. ஸோ அவங்கள ஆரம்பத்துல உங்களை பார்த்த விதம் ஒரு மாதிரி இருந்திருக்கும். பட் நீங்க மாறினதுக்கு அப்புறம் அதை பார்க்க விதமா ஒரு மாதிரி இருந்திருக்கும். ஸோ அதை நீங்க எப்படி ஃபேஸ் பண்ணி டிராவல் பண்ணி வந்தீங்க அந்த டைம்ல?
இது வந்து எனக்கு ஃபேஸ் பண்ண தெரியல. ஃபர்ஸ்ட் நான் பாயா நடந்து போவேன், பேக் மாட்டிட்டு ஆஃபீஸ் பாய் வேலைக்கு போனேன் பேங்க்ல. எங்கள் ஃபேமிலியோட போயிருந்தேன். அப்பயும் அப்படிதான் இருக்கேன், இப்போ அப்படிதான் இருந்தேன். இப்போ நான் வேலைக்கெல்லாம் போகல, வீட்டில் தான் இருக்கேன். ஓகேவா? இந்த இஷ்யூவால் நான் நடந்து போகும்போது அப்போ பையனா பேண்ட் ஷர்ட் போட்டு பார்த்துருக்காங்க. இப்போ நான் இந்த ட்ரெஸ்ஸு பார்க்கும் போது என்ன பண்ணுவாங்க, ஒரு மாதிரியா பார்ப்பாங்க. பார்த்துட்டு என்னடா இந்த மாதிரி, என்னடா இப்படி ஆயிட்ட, நீ எப்படி இருந்த, பேண்ட் ஷர்ட்லாம் நல்லா தானே இருந்த, ஏன்டா இப்படி ஆயிட்டேன்னு.
என்ன இப்படி இருந்தா இந்த பையன்.
நான் என்னோட இஷ்யூ, என்னோட வேலை விஷயம், என்னோட இது, என்னோட பர்சனல், நீங்கள் எதுவும் கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு நான் போயிடுவேன்.
சில பேர் பார்த்தானா சந்தோஷப்படுவாங்க, எப்படி இந்த பையன் மாதிரியா இருக்கிற, நானே உன்னை லவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தில எடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய பேர்லாம் இப்ப நானே பார்த்துருக்கேன் நிறைய.
இப்போ அதுல இப்போ ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து நமக்கு வந்து நல்ல விதமா பேசுறாங்க, பழகுறாங்க இருந்தாலும் ஒரு செட் ஆஃப் நெகட்டிவ் பீப்புள்ஸ் எல்லாத்தையும் நம்ம கிராஸ் பண்ணி தான் வரணும். இந்த இப்போ ஒருத்தவங்க டிரான்ஸ்ஜெண்டரா மாறினாங்களே, இப்போ நிறைய இந்த சமூகத்துல வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்னா இப்படி தான் இருப்பாங்க. ஸோ இவங்களை நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், அவங்களால வெளியே சொல்ல முடியாது, வெளியே சொன்னாலும் அவங்களுக்கு தான் அசிங்கம் அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட் வந்து இந்த சமூகம் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணீங்க இப்போ இந்த மாறினதுக்கு அப்புறமா?
மாறினதுக்கு அப்புறம் இப்போ வந்து நான் நடந்து போவேன், கிண்டல் பண்ணுவாங்க. எனக்கு என்ன ஆகும், ஹர்ட் ஆகும். நான் கேட்டலாமா, நம்ம வந்து எப்படி பண்றது, நம்ம ரோட்ல போறோம், டே இங்க வாடான்னு கூப்பிடாங்க, நம்மளுக்கு டேனாலே நம்மளுக்கு கோவம் வந்துடும். அதுக்கா நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்ட்டு நம்மள டீன் தான் கூப்பிடணும். டே டான் கூப்பிட்டா எனக்கு கோவம் வந்துடும். என்ன எதுக்குடா டான் கூப்பிடுறேன்னு நான் கேட்டிருக்கேன் நிறைய வாட்டி. அது ஒரு இஷ்யூ பசங்களால. அப்புறம் பெரியவங்க,
அது கேட்டா நீ இதுக்கு முன்னாடி எப்படி இந்த பழசை நினைச்சுப்பாரு, நீ ஒரு 9 தானே அப்படின்லாம் சொல்லிட்டு டீஸ் பண்ணுவாங்க. பசங்களும் சரி, அவங்க ஃப்ரெண்டாலும் சரி டீஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் தாண்டி கஷ்டப்பட்டு நம்ம வீட்லயும் போராடி வெளியே இருந்தும் போராடி நம்ம இப்படி மாறுறோன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்.
ஸோ அந்த வேர்ட் அபியூஸை தாண்டி இந்த பிசிக்கல் அபியூஸ்ல ஃபேஸ் பண்றது தான் ரொம்ப கஷ்டம்.
நான் எங்க அம்மா கூட போகும்போதே அப்படி கூப்பிட்டுருக்காங்க. எங்க அம்மா வந்து அசிங்கமா கேட்பாங்க, அந்த பசங்களே கேட்பாங்க.
ஓ, அம்மா கூட போகும்போது அந்த மாதிரி அந்த வார்த்தைகள்.
எங்க அம்மா கூட போகும்போதே கேட்டிருக்காங்க. எங்க அம்மா கூட நான் நடந்து போவேன், நான் ஒரு மாதிரியா நடப்பேன், எங்க அம்மா ஒரு மாதிரி. இந்த மாதிரி நடக்காது எங்க அம்மா சொல்லணும். பசங்க என்ன கிண்டல் பண்ணா எங்க அம்மாவால தாங்க முடியாது. அப்பயே அசிங்கமா அந்த பசங்க கேட்டுருவாங்க.
யாரு தாய் வந்து இப்ப நம்ம பையன் ஒரு ஆம்பளையா இருந்து ஒரு பொம்பளையா மாறினா எந்த தாய் ஒத்துப்பாங்க சொல்லுங்க? யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அப்படி மீறி ஒத்துக்கிறாங்கன்னா அவங்க மாம் தான் கிரேட் எனக்கு தெரிஞ்சு.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா வீட்டுல இப்போ இவ்வளவு சப்போர்ட் கிடைக்கிறது. ஏன்னா நான் நிறைய டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் எல்லாத்தையும் இன்டர்வியூ பண்ணும்போது அவங்களோட ஃபர்ஸ்ட் வார்த்தை என்னவா இருக்கும்னா, எங்க வீட்டுல மட்டும் என்னை அக்செப்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நான் இந்த ஒரு நிலைமைக்கு வந்திருக்க மாட்டேன், நான் இந்த இடத்துல நின்றுருக்க மாட்டேன், நான் இத்தனை பேரை பார்த்திருக்க மாட்டேன், அவங்க சொல்ற ஒரு வார்த்தை. ஸோ அந்த விதத்துல நீங்க வந்து எவ்வளவோ லக்கின்னு தான் நான் சொல்லணும்.
எங்க வீட்டுல
எங்க வீட்டுல வந்து எங்க அம்மா வந்து ஏத்துக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா வெளியே பேசாம இருந்தா எங்க அம்மா எப்பயும் ஏத்துட்டு இருப்பாங்க. நான் ஜாலியா இப்ப கூட நான் ஜாலியா தான் இருக்கேன். எங்க அம்மா இல்லைன்னா நான் இல்லை. ஃபர்ஸ்ட்
ஸோ அந்த சுத்தி
இவங்க
சுத்தி இருக்கவங்களால தான்.
இருக்கவங்களால மட்டும்தான் அந்த ஒரு இது. இப்போ அது
இவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா ட்ரான்ஸ்க்கும் வந்து அவங்க வீட்டுல அப்சர்வ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். சுத்தி இருக்கிற இந்த சொந்தக்காரங்க அவங்க இந்த மாதிரி பேசுனா உன் பையன் அப்படி இருக்கிறான், என்ன உன் பையன் இப்படி இருக்கிறான் அப்படின்னும் போது நம்ம அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? நம்ம ஒரு பையனா பெத்தோம், இப்போ அவங்க இப்படி மாறுறாங்கன்றது வந்து பழைய ஜென்ரேஷனுக்கு தெரியாது. அது ஏன் அப்படி மாறுறாங்கன்னு ஹார்மோன் சேஞ்ச் அதெல்லாம் அவங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அது
ஸோ அதை தாண்டி இப்போ வேர்ட் அபியூஸ் தாண்டி ஃபிசிக்கல் அபியூஸ்ன்ற மாதிரி ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது வெளியே? ஏன்னா நம்ம கூடயே தான் இருந்திருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்றது வந்து இவங்க இப்படி பண்ணுவாங்களா நான் எதிர்பார்க்கவே கிடையாது, இவங்களாம இப்படி பண்ணுவாங்க அப்படின்றது தான் நிறைய பேரோட கருத்தாக இருக்கும். நீங்கள் அதே ஏரியாவில் தான் இருந்திருப்பீங்க, அதே ஆட்கள் கூட நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பழகி இருந்திருக்கலாம். ஆனால் அவங்களோட பார்வை இப்போ வேற மாதிரி இருந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
கண்டிப்பா இருக்கு. ஏன்னா வந்து அப்போ வந்து நான் பையனா இருக்கும் போது அவனுங்க அடிச்சு விளையாடுவாங்க, கொள்வாங்க. இப்போ வந்து அது வந்து வேற இஷ்யூவா தான் மாறும். என்னடி இப்படி ஆயிட்ட, நல்லா இருக்கடி, எப்போ இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ண, அதெல்லாம் கேட்பாங்க. நான் சொல்லுவேன், நான் இதெல்லாம் ஒன்றும் பண்ண, நான் பண்ணா கூட நான் ஏன் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து தப்பா தான் பார்வை கூப்பிடுறாங்க, கொள்றாங்க. அதை வந்து நான் யாருக்கிட்டுமே, ஏன்னா என் வீட்டில் தெரியும், என் வீட்டுக்கு கிட்டதான் அவனுங்களே வந்து கிண்டல் பண்ணுவானுங்க. திடீர்னுட்டு நான் வந்து பார்த்து போறேன், எங்க அம்மாட்ட யாருன்னா பார்த்து சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி உன் பையன் வந்து ஒரு பையன்கிட்ட பேசுனுங்க, அந்த மாதிரி பண்ணிட்டான்.
இப்போ நானே பைக்ல இவங்க கூட போயின்னு இருக்கும்போது சும்மா அப்படின்லாம் கூப்பிடுவாங்க, கண்ணடிப்பாங்க அப்படின்னுவாங்க, வாங்க உங்களுக்கு எவ்வளோ அப்படின்னுவாங்க.
அதுதான் நான் கேட்க வந்தேன். இப்போ உங்க ஏரியால இருக்க அதுதான்.
இப்போ இன்ஸ்டால இவங்க வீடியோ பண்றாங்கன்னு வைங்களேன், இவங்க கிட்ட பேசுவாங்க வீடியோ காலில் பேசும்போது அப்படின்னு, நல்லா இருக்கீங்க, எவ்வளோ உங்க ப்ரைஸு,
ஓ, அப்படியே உங்கள்ட்ட கேட்பாங்களா?
கண்டிப்பா கேட்கறாங்க.
அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. நிறைய பேர் கேட்பாங்க.
இன்ஸ்டால நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
என்னையே கேட்குறாங்க. நான் கூட பிறந்த தம்பி பிளட்டுன்னு சொல்லி இதுலயே போட்டிருக்கேன், பயோலயே போட்டிருக்கோம், அவங்க லவர் அவரு அழகா இருக்காரு அப்படின்லாம் கேட்பாங்க.
ஆமா, பயோலே போட்டிருக்கோம்.
இவங்களும் எவ்வளோ அப்படின்லாம் நிறைய பேர் ரோட்ல
இப்போ உங்களுக்கு பர்சனலாவே இன்ஸ்டால மெசேஜ் வருமா இல்ல வீடியோ கால் அந்த மாதிரி?
வீடியோ கால் எல்லாமே வரும்.
வீடியோ காலில் வரும்
நான் அப்செட் பண்ணலன்னா கூட வந்துட்டே தான் இருக்கும்.
மெசேஜ் எல்லாமே வந்துட்டே இருக்கும்.
மெசேஜ் எல்லாமே வந்துட்டே தான் இருக்கும்.
அது நான் கமெண்ட்ஸ் பார்த்திருக்கேன், ஒரு சில கமெண்ட்ஸ் பார்த்திருக்கேன். ஸோ உங்க ரெண்டு பேரும் கமெண்ட்ஸ்ல ஃபுல்லாமே அந்த மாதிரி கேட்டிருப்பாங்க, நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்களா, இல்ல ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க, அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய அபியூஸ் கமெண்ட்ஸ் நிறைய இது வந்திருக்கு.
அதெல்லாம் கேட்பாங்க. நானும் நிறைய வாட்டி லைவ் போட்டு ஒரு 3000 4000 பேர் பார்க்க வச்சு இது பண்ணிட்டேன். அதுக்கு மீறி அவங்க தெரியாதவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. அவங்க பாவம் அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம், அதெல்லாம் இருக்குது இந்த வீடியோவால தெரிஞ்சுக்கிட்டோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ உங்களோட முன்னாடி உங்களோட பேர் என்ன இருந்துச்சு, இப்போ என்னவா மாத்திருக்கீங்க?
என்னோட முன்னாடி பேர் வந்து பரத் இருந்தது, இப்ப கண்ணம்மான்னு வச்சிருக்கேன்.
ஸோ அதை எப்படி அந்த இருக்க எல்லா மக்களும் வந்து இப்போ எப்படி கூப்பிடுறாங்கன்னா, ஒரு சிலருக்கு அந்த ஒரு நேமே வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கும். இப்போ பரத்ன்ற ஒரு நேம் ரிஜிஸ்டர் ஆயிருக்கும். இப்போ வீட்லயே அம்மா வந்து அந்த ஒரு பேர்ல தான் வந்து, ஏன்னா அது அது அம்மா வச்ச பேர்.
கண்டிப்பா இன்ன வரைக்கும் அதை தான் கூப்பிடுறாங்க.
அது வந்து அம்மா வந்து நமக்கு வச்ச ஒரு பேர் அப்படிங்கிறது.
ஆமா,
ஸோ நீங்க அதை வந்து எந்த அளவுக்கு ட்ரை பண்ணீங்க கண்ணம்மாவை மாத்துறதுக்கு? இப்போ உங்களோட சரௌண்டிங்ல பரத் அப்படிங்கிற பேரை வந்து அழிச்சிட்டு கண்ணம்மா தான் நான் அப்படின்னு ரிஜிஸ்டர் பண்றதுக்கு நீங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி?
நான் ரிஜிஸ்டர் பண்ணதுன்னு ஃபர்ஸ்ட் பார்த்தா இன்ஸ்டால தான் நான் ரிஜிஸ்டர் பண்ணேன். அதுவும் எனக்கு காரணம் வந்து வச்ச பேரே வந்து இவன் தான்.
அப்படியா? கண்ணம்மான்ற பேர் நீங்க வச்சீங்களா?
ஆமா,
கண்டிப்பா இவன் தான் வச்சான். என்னுடைய ஐடியை ஓபன் பண்ணி எனக்கு என்ன பேர் வைக்கிறது தெரியல, கண்ணம்மா அஃபிஷியல்னு வச்சான்.
கண்ணம்மா அஃபீஷியல்
அதுல இருந்து பழக பழக என்னாச்சு, எங்க போனாலும் வீடு போடாச்சு.
வீடியோ போட போட நிறைய வீடியோ மில்லியன்ஸ் ஃபேஸ் கொஞ்சம் ரீச் ஆகும்போது தெரிய ஆரம்பிக்கும். தெரிய ஆகும்போது ரோட்டில் போகும்போது கண்ணம்மா நல்லா வீடியோ பண்ற, கண்ணம்மாக்கா நிறைய வீடியோ பண்றீங்க அப்படின்னு சொல்லி இது ஆகும்.
அதனால கண்ணம்மா.
ஸோ பிரதர், இப்போ உங்கள்கிட்ட கேட்குறேன் என்னன்னா, இப்போ உங்க சரௌண்டிங்ல இருக்கவங்களுக்கு இந்த இன்ஸ்டால பாக்குற மக்களுக்கு தெரியும் நீங்க பிரதர் சிஸ்டர். நீங்க ஜென்ரலா இவங்களை கூட்டிட்டு வெளியே போகும்போது நீங்க என்ன மாதிரி ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணிருக்கீங்க?
நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். எப்படி சொல்றதுன்னா, இதோ பாருடா 9 கூட ஒரு பையன் போறான், நல்லா அவன் நல்லா இருக்கிறான், அவன் மொக்கையாகிறா அப்படின்னு நான் அவனை கூப்பிட்டே சொல்லுவேன், இங்க வாடா அப்படின்னு. டேய் என் அக்காடா, அவங்க கூட பிறந்த அக்காடா அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லுவேன். Bro bro sorry bro sorry bro இல்லை ப்ரோ. சில பேர் வந்து திட்டுற மாதிரி பேசிட்டு வந்து என்கிட்ட பேச ட்ரை பண்ணுவாங்க. எப்படி சொல்றதுன்னா, நீங்க வீடியோலாம் நல்லா பண்றீங்க இந்த மாரிலாம் பேசுவாங்க. இந்த மாதிரிலாம் அவனை பொட்டன்னு சொல்லி பேசுகிற மாதிரி அப்புறம் கிட்ட வந்து பேசுவாங்க. ப்ரோ உங்ககிட்ட பேசுதான் ப்ரோ அவங்கள அந்த மாரி இது பண்ணேன், நீ பேசுனா டைரெக்டாக வந்து என்கிட்ட பேசு, அவங்கள கஷ்டப்பட்டு நீ பேசணும்னு அவசியம் இல்லை. அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும்னு உனக்கு தெரியாது. உங்கள் வீட்டிலேருந்து யாருன்னா இந்த மாதிரி மாறினா உனக்கு அந்த கஷ்டம் தெரியும். உன் கூட பிறந்த அண்ணன் தம்பி அந்த மாரி இல்லை, நீ ஒரு குழந்தைய பெத்து பாரு, அந்த குழந்தை அந்த மாதிரி ஆகணும் உனக்கு அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும்டா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டேன்.
கண்டிப்பா.
சார்ண்ணா சார்ண்ணா அப்படின்னு சொல்லி போயிட்டான்.
ஸோ அதே மாதிரி இப்போ உங்ககிட்ட தான் கேட்குறேன் என்னன்னா, நாங்கள் நிறைய டிரான்ஸ் எல்லாருமே பார்த்துருக்கோம், எல்லாருமே ட்ராவல் பண்ணியிருக்கோம், அவங்களோட ஸ்டோரிஸ் எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அந்த விதத்தில் நீங்கள் வெளியே போகும்போது தனியாக இப்போ அண்ணன் தம்பி சப்போர்ட் இல்லை, அம்மா சப்போர்ட் இல்லை, யாருமே இல்லாமல் நம்மளோட சூழ்நிலை ஒன்று இருக்கும், வெளியே போய் தான் ஆகணும் அப்படின்ற டைமில் நீங்கள் வெளியே போகும்போது இந்த சொசைட்டி உங்களை எப்படி பார்க்குறாங்க, என்ன மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்கன்னு என்னைக்காவது யோசிச்சது உண்டா? என்ன மாதிரி நடந்திருக்கு உங்களுக்கு இப்போ வெளியே போகும் நைட் டைமாக இருக்கட்டும், இல்லை நைட் ஒரு கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை நைட் டைமில் எங்கேயோ ஊருக்கு போகிறதா இருக்கட்டும், ஸோ அந்த டைமில் இவங்களை யாரையும் நீங்கள் தேட முடியாது, நீங்கள் தனியாக தான் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்ல. ஸோ அந்த டைமில் இந்த சொசைட்டியானது பார்வைன்றது உங்கள் மேலே எப்படி இருக்குது?
பார்வைன்றது செக்ஸு தான் என்னை பொறுத்த வரைக்கும். நான் 9 வந்து செக்ஸாக தான் பார்க்குறாங்க. யாரும் வந்து இவங்க இப்படி அவங்க அப்படின்னு யாரும் பார்க்க மாட்டாங்க. திருநங்கைன்னாலே செக்ஸுன்னு தான் பார்க்குறாங்க.
நீங்கள் அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா வெளியே போகும்போது?
நிறைய சொல்லி என்கிட்ட சொல்லியிருப்பாங்க, அவங்களால சொல்ல முடியலன்னா கூட நான் சொல்லிடுறேன். இப்போ அவங்க போவாங்க ரோட்டில் நடந்து, நாங்கள் இல்லைனா கூட போவாங்கன்னு என் பின்னாடியே பைக்கில் வந்து டீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கஷ்டப்பட்டு உங்கள் நம்பர் கொடுங்க, நீ நம்பர் கொடுத்தா தான் இப்போ நான் போவேன். பைக்கிலே தொத்துன்னு வரும் அவன் போதையில் ஃபுல்லாக நைட் டைமில்.
அப்படியா? நைட் டைம்லையா?
இப்போது எனக்கு பசிக்குதுடா பிரியாணி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி நான் அமுச்சு விடுவேன். நீங்கள் என்ன அமுச்சு விட்றேன்னா சரி அவங்க வெளியே தான் போகணும்ல, வா போ வரும்போது சும்மா நிட்டுட்டு இப்போ நீ இது பண்ணாதான் நான் உன்னை விடுவேன் காசு கூட தந்துடுறேன் அப்படின்லாம் சொல்லி பேசுவாங்க. அதெல்லாம் வந்து சொல்லுவாங்க, நம்மக்கிட்ட கஷ்டமா இருக்கும்.
ஒரு வாட்டி வீட்டு மேலேயே ஒருத்தன் ஏறிட்டான். எங்க அம்மா பார்த்துட்டாங்க வேற, எனக்கு பயம் வேற எடுத்துக்கிச்சு. நான் என்ன பண்றது எனக்கே தெரியல. என்ன ஆச்சுன்னா, நான் நடந்து வந்துட்டே இருந்தேன். ஒருத்தன் நம்பர் கேட்டேன். எனக்கு நம்பர்லாம் நான் தரமாட்டேன்டா, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, நீ பேச வர்றது எனக்கு புரியுது, நான் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான் நடந்து வந்துட்டேன். என் வீட்டுக்கிட்ட வந்துட்டான். நான் வீட்டுக்கிட்ட போயிட்டேன். நான் வீட்டு மேலே ஏறதான் தெரியல. வீட்டு மேலே ஏறிட்டா திடீர்னு மேலே வந்துடணும், எங்க அம்மா பாத்துறான்னு பயம். பக்கத்து வீட்டுல ஒளிஞ்சேன். பக்கத்து வீட்டுல வந்துட்டான். அப்ப பக்கத்து வீட்டுல ஒரு அக்கா வந்து என்ன கேட்டாங்க, என்னம்மா இந்த மாதிரி வந்து இங்க வந்து அவங்க என்னன்றாங்க, தப்பா வரா மாதிரி நினைச்சிட்டாங்க.
ஓ! நீங்க
அந்த பையன் மேலே ஏறணும், நாங்க ரெண்டு பேரும் தப்பா தான் பண்ண வரோம் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. என்னம்மா நீங்க இந்த இடத்துல? ஹலோ அக்கா, நாங்க அந்த மாதிரிலாம் இல்ல, என்னை துரத்திட்டு வந்தா அதனால நான் பயந்து உங்க வீட்டு உள்ள ஒளிஞ்சேன். என் வீடு பக்கத்து வீடு தான், நான் என் வீட்டு மேல எங்க ஏறிட போறேன்னு தான் நான் உங்க வீட்டு உள்ள வந்தேன் அப்படின்னு சொல்லி வெளியே வந்தோம்.
பக்கத்து வீட்டுக்காரங்களோட பார்வையுமே அந்த மாரி தான் இருக்கு.
அந்த மாதிரிதான் இருக்கு.
சுத்தி இருக்கவங்களுக்கே வந்து.
சுத்தி இருக்கவங்க தான். எங்க வீட்டுல வந்து பக்கத்து வீட்டுல எல்லாருமே வந்து எங்க அம்மாட்ட சொல்ற ஆள் தான்.
ஸோ அதே மாரி இப்போ சமீபத்துல உங்களோட அந்த கல்யாண வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள், திருமண வாழ்த்துக்கள். ஸோ அதுக்கு இவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கூட இருந்து நீங்க எவ்வளோ ரீல்ஸ் போட்டீங்கன்னு எனக்கு தெரியல. அவங்களோட இதுல தான் எல்லா ரீல்ஸுமே இருந்துச்சு ஆக்சுவலா. ஸோ அதுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்க எப்படி பண்ணீங்க நீங்க கூட இருந்து?
ஃபுல்லாக சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா சுரேஷ்ன்றவர் எங்கள் மாமா, அப்புறம் எங்கள் அம்மா, ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் இவங்க எல்லாருமே டோட்டல் எல்லாருமே சப்போர்ட் பண்ணதால தான் மேரேஜும் நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது.
ம், ம்.
அவங்க Support இல்லைன்னா எதுவுமே இல்லை.
Super, super. ஏன்னா நீங்க தான் எல்லா வீடியோஸும் போட்டீங்க. எல்லாமே நீங்க தான் இருந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ஒரு டிராவல் ஏன்னா அந்த கல்யாணத்துக்கு அவ்வளோ பேர் வந்திருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாரையும் நீங்க எப்படி மீட் பண்ணி எப்படி அவங்களா என்ன பண்ணாங்க அந்த இடத்துல?
ஏன்னா வந்து இது வந்து என்னோட ஃபர்ஸ்ட் மேரேஜ், இவனோட ஃபர்ஸ்ட் மேரேஜ். இதுக்கப்புறம் எங்க வீட்டுல மேரேஜ்ன்னு யாருக்கும் கிடையாது. நாங்க ரெண்டே பேர் தான். எங்க வீட்டுல ஃபர்ஸ்ட் மேரேஜ் இவனுக்கு மட்டும்தான். அதை நான் கிராண்டா பண்ணணும்னு ஏற்கனவே மேரேஜ் நினைச்சு வச்சிருந்தேன். அதே மாதிரி நான் கிராண்டா தான் பண்ணோம். ஏன்னா அது வந்து ஹாப்பினஸ் இல்லை எங்களுக்கு.
ம். ஏன்னா நீங்க ஸ்டேஜ்ல இருந்து இறங்கவே இல்லை. ஆக்சுவலா நான் போட்டிருக்க எல்லா போஸ்ட்லயும் இருக்கட்டும், இல்ல உங்களை டேக் பண்ணிருக்க போஸ்டா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே நீங்க உங்களோட ஆக்சுவலா உங்க ட்ரெஸ் சூப்பரா இருந்துச்சு.
Thank you.
So அந்த ஒரு இதுல இருந்து நீங்க அப்படியே நின்னுட்டே இருந்தீங்க, எல்லா போஸ்ட்லயுமே நின்னுட்டே இருந்தீங்க. ஸோ அந்த டைம்ல எல்லாரும் என்ன பேசுனாங்க, என்ன பண்ணாங்க? ஏன்னா அந்த டைம்ல நிறைய புது சொந்தக்காரங்களா இருப்பாங்க.
கண்டிப்பா.
ஸோ இப்போ அவங்களோட பொண்ணு வீட்டு சைட்லயும் பாக்குற சூழ்நிலை ஒன்று வந்திருக்கும். ஸோ அதெல்லாம் எப்படி டிராவல் பண்ணீங்க? அந்த டைம்ல என்ன நடந்துச்சு அந்த இதுல?
அந்த டைம்ல எங்களுக்கு நாங்க எங்களை எதுவும் பார்த்து எதுவும் கேட்கல. எங்க அம்மானை கேட்டிருப்பாங்க.
ம்.
எங்க அம்மா வந்து சொன்னாங்க.
ம்.
என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி நீ உன் பையன் வந்து நீ அவன் நினைச்ச மாதிரி ஆயிட்டான் பாத்தீங்களா அப்படின்னு கேட்டாங்களாம்.
ம்.
உன் பையன் நான் இப்படி நிக்க வச்சிட்ட, ஆனா நீ ஜெயிச்சேன்னு தெரியல, இல்ல அவன் ஜெயிச்சானான்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
ஏன் எங்க அம்மா கேட்டுக்கிறாங்க, என்ன ஆச்சுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து உன் பையனை இப்படி உன் பையன் கல்யாணத்துல இந்த மாதிரி பொண்ணு மாதிரி நிக்க வச்சுட்டியே, அது உனக்கு பெருமையா அப்படின்னு கேட்டிருக்காங்களாம்.
ம்.
அது இன்ன வரைக்கும் எங்க அம்மா சொல்ல, அது எங்க அம்மா சொல்ல, இவனோட ஒய்ஃப் தான் என்கிட்ட சொன்னாங்க.
ம். ம். ம்.
கஷ்டப்பட்டிருக்காங்க எங்க அம்மா, இந்த மாதிரி வந்து கேட்டாங்கோ.
ம். ஏன்னா மூத்த புள்ள அப்படிங்கிறப்போ முதல் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஒரு ஆசை அவங்களுக்கு இருந்திருக்கும்.
கண்டிப்பா
என்னதான் இப்ப இருந்தாலும் முன்னாடி அவங்க ஆசைப்பட்டது என்னன்னா, எப்படியா நம்ம பையன் கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது பையன் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
எங்க அம்மா வந்து எப்படி இருந்தாலும் மாத்திடலாம் அப்படின்னு தான், எப்படியாவது மாத்தி என் பையனை நான் கல்யாணம் பண்ணி
ஆ. ஆ.
இந்த டைம்ல கூட இவங்க இவ்வளவு சேஞ்ச் ஆயிட்டாங்க.
பாத்துடணும்.
இந்த டைம்ல கூட அவனை எப்படியாவது மாத்திடணும் அப்படின்னு தான் ட்ரை பண்றாங்க
ஆ. இப்போ வரைக்குமா?
இப்ப வரைக்கும்
இப்போ வரையும்.
ஆ, என்ன சொல்லுவாங்க இப்போ வரைக்கும்?
நீ எனக்கு என் பையனா நீ மாறணும், நான் வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
அவங்களும் ஒரு ஃபைட் பண்ணுறாங்க, இவங்களும் ஒரு ஃபைட் பண்ணிருப்பாங்க.
இதுல யார் ஜெயிக்கிறான்னு தெரியல.
ஸோ இப்போ நீங்க ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு வருவீங்களா? இப்போ இந்த ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுல
இப்ப கூட வரும்போது கேப்ல 4 செட்டு ட்ரெஸ் மீஷோல இருந்து ஆர்டர் பண்ணிக்கிறேன். அதுக்கு அவங்க தான் காசு கொடுத்துக்கிறாங்க.
இப்போ வீட்டுல ட்ரெஸ் வாங்குறது இல்ல அம்மாவுக்கு பூ வாங்கும் போது நீங்க அம்மாட்ட சொல்லி விடுவீங்களா? இப்போ வெளியே அம்மா எங்கேயா போயிட்டு வரும்போது அம்மா எனக்கு பூ வாங்கிட்டு வாங்க, இல்ல எனக்கு இந்த தோடு வாங்கிட்டு வாங்க, அதெல்லாம் சொல்லும் போது
எங்க அம்மாண்ட வந்து எதுவுமே நான் சொல்லவே மாட்டேன். எங்க அம்மாக்கே நான் தான் செய்வேன். ஒரு சாரியா இருக்கட்டும், ஒரு கம்பலா இருக்கட்டும், ஒரு ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், பீரோல இன்னைக்கு ஃபங்க்ஷன் போறேன்னு சொன்னா எங்க அம்மாக்கு என்ன புடவை எடுத்து தரேன்னு நான் தான் எடுத்து தருவேன். அவங்களே என்னதான் கேட்பாங்க, என்ன கட்டினா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் எனக்கு ஒரு ஹாப்பினஸ், ஜாலியா இருக்கும்.
ஸோ நீங்க இப்போ ட்ரெஸ்லாம் மாத்திட்டு இல்ல இந்த மாதிரி பெண்கள் மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு பூலாம் வச்சுட்டு வெளியே போகும்போது அப்பா அம்மா பார்க்கும்போது எப்படி என்ன பண்ணுவாங்க? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது?
நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ட்ரெஸ்லாம் போடும்போது நான் வீட்டில இருந்து இந்த ட்ரெஸ் போடவே மாட்டேன்.
ஆ.
ஒரு ஃபிளாஸோ டிஷர்ட் மட்டும் தான் போட்டுன்னு போவேன்.
ஆ.
என் ஃப்ரெண்டோட வீட்டில் தான் நான் மாற்றுவேன்.
ஆ.
என் ஃப்ரெண்டோட வீட்டில் எங்கன்னா ஃபங்க்ஷன் போகிறதா இருந்தாலும் சரி, எங்கன்னா வெளியே போகிறதா இருந்தாலும் என் ஃப்ரெண்டோட வீட்டிலேருந்து மாற்றி ரெடி ஆகிட்டு தான் போவேன்.
ஆ. வீட்ல இருந்து ஆனா போகும்போது பேண்ட் ஷர்ட் போட்டு.
வீட்டிலேருந்து ஃபேன் ஷர்ட்டு இல்லை ஃப்ளாஸோவில் தான் போவேன்.
ஆ, ஆ, ஆ. அதுக்கப்புறம் வெளியே போய் தான் பார்த்துருக்கீங்க.
வெளியே போய் தான் நான் மாற்றுவேன். என் ஃப்ரெண்ட்
ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அம்மா எங்க பார்த்தாங்க உங்களை இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் இது பண்ணிட்டு?
எங்கே பார்த்தாங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொங்கலுக்கு சாரீ கட்டினேன்.
வீட்லயா?
வீட்டில் இல்லை, ஃப்ரெண்டு வீட்டில் தான் கட்டினேன்.
ஆ.
அதை இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணேன்.
ஆ.
யாரோ ஏதோ பையன் வந்து பாருங்க கண்ணம்மாக்கா சூப்பரா இருக்கிறான் உங்க பையனுக்கு காமிச்சிட்டாரு.
அது ரீல்ஸ் மூலியமா பார்த்தாங்க.
ஆ.
என்னடா இது இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் பண்ணி வீடியோ போட்டு வச்சுக்கிற அப்படின்னு கேட்டா, எங்கடா ட்ரெஸ்லாம் பண்ணின்னு போற அப்படின்னு. இல்லைம்மா என் ஃப்ரெண்டு வீட்டில் தான்மா பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அடிச்சாங்க என்ன, இந்த மாதிரிலாம் நீ பண்ணக்கூடாது அடிச்சாங்க.
ம்.
அப்புறம் எவ்வளோ திட்டினாங்க, சண்டை எவ்வளோ போச்சு, எங்கள் அம்மா தற்கொலை வரைக்கும் போயிட்டாங்க.
ம், ம், ம்.
அப்பெல்லாம் நாங்கள் பண்ணோம் இருந்து. அதுக்கப்புறம் என்னாச்சு, இது இப்படியே விட்டா வேலைக்கு ஆகுது, நம்ம வெளியே போய் மாற்ற முடியாது.
ம்.
ஒரு நாள் என் ஃப்ரெண்டு கொடுப்பாங்க, ஒரு நாள் வந்து யார் வீட்லயும் ஒத்துக்க மாட்டாங்கல்ல, என்ன டெய்லியும் வந்து உன் பையன் ட்ரெஸ் பண்றானேன்ட்டு யாரும் கேட்க மாட்டாங்க.
ம்.
அதனால என்ன பண்ணேன், நானே கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணேன். ஃபர்ஸ்ட் என் பர்த்டேக்கு வந்து லெகின் டாப் எடுத்தேன் வீட்லயே என் பர்த்டேக்கு.
ம். வீட்லயே. ஆ. ஆ.
அதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
என்ன ஏஜ்ல இருந்தீங்க அப்போ?
நான்
ஓகே. ஆ, ஆ,
23ல வந்து அப்பதான் நான் ஸ்டார்ட் அந்த ட்ரெஸ் போடும் போதே அந்த லெகின் டாப் எடுத்தேன்.
ஆ. ஆ,
அப்பதான் வீட்லயே போட்டேன்.
ஆ. என்ன சொன்னாங்க நீங்க போட்டு?
நான் தச்சு போட்டேன். ஏன்னா வந்து டாப் வந்து இதே மாதிரி காலர் வச்சு இந்த கழுத்தா வச்சு போட்டேன்.
டி ஷர்ட் மாதிரி இருக்கிற மாதிரி.
டிஷர்ட் ஃபுல்லா ஜிப்பா மாதிரி போட்டேன். அதுதான் ஃபர்ஸ்ட் லெகின் போட்டுன்னு ஷால் போட்டேன். அப்புறம்
ஷால் வந்து எங்க அம்மா கேட்டாங்க, என்ன இது ஷால ரஜினி படத்துல ஹர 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 அந்த ஷால் மாட்டினும் போது எங்க அம்மா கம்முன்னு ஆயிட்டாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய போய் சொல்லிடலாம் வீட்டுல.
ஸோ நிறைய பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி தான் மாறி வந்தது.
போய் சொல்லிதான் இந்த அளவுக்கு நான் இப்படி ஆனதே.
ஸோ இப்போ அவங்க வீட்டில் என்ன சொன்னாங்க ப்ரோ? இப்போ நீங்க வந்து மேரேஜ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அவங்க வீட்டு சைட்லையும் கேட்டிருப்பாங்க.
அவங்க வீட்டு சைட்லாம் யாரும் நாங்கள் பேசலை.
ஆ, ஆ,
அவங்களாம் யாரும் இதுக்கும் வேணான்னு சொல்லியாச்சு.
ம்.
அவ்வளோதான். அவங்க வந்து அவங்க எழுதி கொடுத்துட்டாங்க.
ம்.
நம்ம அவங்க சைட்லாம் யாரும் எந்த கேள்வியும் அவங்கன்னா நம்மளை கேட்குறது, அவங்க நம்மளுக்கு தேவையில்லை.
ம். ம்.
நம்மளுக்கு தேவை பொண்ணு.
ம்.
அவங்களே நம்ம கூட இருக்கோம், நம்ம என்ன பண்ண முடியும்?
ஸோ அதே மாதிரி நீங்க சொல்லுங்க பிரதர். அப்போ ஒரு அதாவது ஒரு 10-11 வயசு வரைக்கும் நீங்க வந்து அண்ணனா பார்த்துருப்பீங்க.
ம்
ஸோ அதுக்கப்புறம் இப்போ இவ்வளோ ஒரு டிராவல் பண்ணியிருப்பீங்க, நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
உங்களுக்கு அந்த ஒரு ஜேர்னின்றது எப்படி இருந்துச்சு? அந்த ஒரு ஏன்னா அது வரைக்கும் நீங்க
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சரி, சில நேரத்தில் வந்து அண்ணன் இல்லையே அப்படின்லாம் சொல்லி ஃபீல் பண்ணுவோம். சில நேரத்தில் தம்பி இல்லையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவோம். அந்த இது வந்து இவங்க அக்காவாக கொடுத்துட்டாங்க, அது வரையும் போதும்.
ம்.
நம்மளுக்கு அக்கா இல்லைல்ல, அண்ணனா இருந்து பாதி பார்த்துட்டோம், கொஞ்சம் அக்காவா இருந்து கொஞ்சம் ஒரு 11 வருஷம் 13 வருஷம் ட்ராவல் பண்ணுவோம் அப்படின்றது தான் ஜாலியாக ட்ராவல் பண்ணு.
ம். கண்டிப்பா. ஸோ அப்ப ரெண்டையுமே நீங்க வந்து ஜாலியா டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கீங்க. Super super super. So ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. ஆக்சுவலாக நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணீங்க, நிறைய நம்ம பேசணும். ஸோ ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு தான் வராதான் நன்றி சொல்லணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் உங்களை ஏற்றுக்கிட்ட ஒரு விஷயத்துக்காக. ஏன்னா இப்போ நம்ம ஏற்றுக்கலாம் அப்படின்னா எப்படி போவாங்க அப்படிங்கிறது நம்ம யாராலையும் கணிக்க முடியாது.
கண்டிப்பா
இன்னைக்கு வந்து நமக்கு சாப்பிடணும் அப்படின்னா இதை பண்ணாதான் சாப்பிடணுன்றக்காண்டி என்ன வேணாலும் பண்ணணுன்ற ஒரு நிலைமைக்கு இறங்குறதுக்கான காரணம் வந்து வீட்டில் யாருமே சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ அந்த விதத்துல நீங்க வந்து அவங்களை வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணி ரொம்ப
கண்டிப்பா அதெல்லாம் சப்போர்ட் பண்ணிடலாம். என்னடா என்னக்கா
கண்டிப்பா
என்னடா.
சும்மா
ஸோ அந்த விதத்துல நீங்க கண்டிப்பா அடுத்தடுத்து நீங்க வந்து பெரிய பெரிய இடத்துக்கு போகணும், நீங்க வந்து நிறைய விஷயங்கள் பண்ணணும். ஸோ நீங்க நினைச்ச
இவனோட எனக்கு பெஸ்டா தான், யாரும் என் தம்பியாவே வர முடியாது.
ஸோ இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தம்பி கிடைச்ச மாதிரி இருக்க எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு தம்பி கிடைச்சா ரொம்ப
என்னோட
அவங்க
நல்லது.
கிடைச்சு.
எல்லாருக்கும் இவங்களோட பெரியவங்களா இருந்தாலும் நான் புள்ள, இவங்களோட அது ஒன்றும் பெரியவங்களா இருந்தா ஆயா, அவங்க எல்லாருக்கும் நான் ஒரு புள்ள, செல்ல தம்பி.
Super super super. அதே மாதிரி உங்க லைஃப்ல நீங்க என்ன நினைச்சு வச்சிருக்கீங்களோ அது எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா நடக்கிறதுக்காண்டி எங்க சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.
கண்டிப்பா அச்சீவ்மெண்ட் பண்ணு. கண்டிப்பா.
நன்றி, thank
நன்றி, thank you.
Thank you.
you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.